ஒரே நிமிஷம். ஓகே.
போலாம்.
ஆ சரிண்ணா, முடிச்சுக்கலாம்.
போலாம் போலாம். சார் இங்கே பாருங்க.
சார் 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 நேரா.
அண்ணே, அமைச்சர் என்கிட்ட.
அண்ணே, ராதாண்ணே, கொஞ்சம் கையை உள்ள எடுங்கண்ணே.
அண்ணா, நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா
அண்ணே அண்ணே, அண்ணே, ஒரு நிமிஷம்.
நீங்க அங்க வந்தீங்கன்னா எல்லாம்
அண்ணே அண்ணே அண்ணே, அப்படியே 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 இருங்க. உள்ள போயிருங்க சார். சார் சார், முன்னாடி நடுவில் வந்துருங்க சார். அப்படியே. இப்போ கரெக்டாக இருக்கு. இப்போ கரெக்டாக இருக்கு. அப்படியே இருங்க சார்.
அண்ணா, இங்க பாருங்க.
அப்படியே ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
அப்படியே அப்படியே எல்லாம் தெரியுது.
பொறுங்க பொறுங்க பொறுங்க, ஒரே நிமிஷம்.
அப்படியே ஸ்டில் வெளியில வாங்க. ஸ்டில் வெளியில வாங்க, அவ்வளோதான். வாங்க வாங்க வாங்க, ஸ்டில்லாம் வாங்க. ரைட்டு, போலாம்.
எங்களது புரட்சித் தலைவர், சாரி, புரட்சித் தமிழர், எங்களுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் ஏற்கனவே தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு விட்டார். அதன்படி எங்களோட நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அது நடக்கும், நிச்சயம் நடக்கும். தொகுதிக்கு நான் பிரச்சார நேரத்தில் சொல்வேன் என்னன்ட்டு. நான் ஏற்கனவே ஒரு அறிக்கை விட்டுருந்தேன் நான். இது சோழவந்தான் இல்லை, 3 பேரும் அதிமுகவில் இருக்கிறவங்க தான்.
அண்ணே, லைட்டாக கீழே இருங்க.
இருக்கிறவங்கன்னு சொல்ல முடியாது. நான் இருக்கிறப்போ அதிமுகவில் அவங்க இல்லை, சரியா? அதிமுகவில் இன்னும் எப்படி சொல்ல முடியும் நீங்கள்? அவங்க அதிமுகவே இருந்தாலும் அவங்களாம் கிளை, நான் ஆணி வேறு. எங்களோட அதிமுக புரட்சி தமிழரோட தலைமையில் நடக்கிற அதிமுக, நாங்கள் தான் அதிமுக, சரியா? அவர் டிடிவி தினகரன் சார் ஏற்கனவே தனியாக போய் அவர் ஒரு கட்சியை தொடங்கிட்டார். தங்கத்தமிழன் சார் அவர் போய் அண்ணா திமுக மாமன் சரி திமுகவில் போய் இணைஞ்சிட்டார். ரெண்டாவது கட்சி அவர். அதிமுகவிலேருந்து அமமுக போய் அமமுகவிலேருந்து திமுக போயிட்டார், சரியா? அவங்க எங்கள் கட்சிக்காரன்னு சொல்லவே முடியாது. அப்படியே நீங்களே நினச்சிருந்தாலும் அதெல்லாம் கிளை, எந்த நேரத்தில் ஒடிஞ்சு போகும். நாங்கள் ஆணி வேறு, ஆலமரம் ஆணி வேறு. ஓகே, எத்தனை பெரிய காற்று புயல் வந்தாலும் கூட அசைக்க முடியாது, அது ஒடிஞ்சு போகும்.
இப்ப தேர்தலில் யாரை சக போட்டியாளர் நீங்க நினைக்கிறீங்க?